மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில்னு எங்கள் ஊரில் புகழ்பெற்ற சக்தி ஸ்தலம்.
ஆமாம். ம்.
அங்கே ஹைந்தவ சேவா சங்கம் பகவதி அம்மன் கோவில் திருவிழா, மாசி திருவிழாவுக்கு பேச்சு போட்டி வைப்பாங்க. அதில் ஆண்டுதோறும் முதல் பரிசு பெறுவேன். விவேகானந்தா கேந்திரம் கன்னியாகுமரி, அவங்க பேச்சு போட்டி வைப்பாங்க, அதில் கலந்துக்குவேன்.
ம். ம். ம்.
இப்படி எங்கெல்லாம் பேச வாய்ப்பு கிடைக்குமோ அதை என்னுடைய பள்ளி பருவத்திலேயே சின்ன சின்ன 5 நிமிட 10 நிமிட பேச்சுகளில் தயாராகிட்டேன். அப்புறம் நான் பயின்ற தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரி நாகர்கோவில், தென் தமிழகத்தில் ஒரு புகழ்பெற்ற கல்லூரி. அந்த கல்லூரியில் எனக்கு வாய்த்த பேராசிரியர் தேனா மகாலிங்கம், பேராசிரியர் ப.
ஓ.
நமசிவாயம் அவர்களுடைய ஸ்டூடெண்ட் அவங்க. அவர் தான் என்னை பட்டை தீட்டினார்.
ம்.
மாநிலம் தழுவிய பேச்சு போட்டிக்கு தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரி மாணவனாக இருந்து நாடு தழுவிய அளவில் கலந்து கொண்டு ஒரு 42 முதல் பரிசுகளை பெற்ற மாணவன் நான்.
சூப்பர்.